தேவாரம் திருப்பாண்டிக்கொடுமுடி திருப்பதிகம். மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்க்கறையூரிற் பாண்டி கொடுமுடி. கற்றவர் தொழுதேத்தும் சீர்க்கறையூரிற் பாண்டி கொடுமுடி. நற்றவாவுனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவாவுனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. இட்டனும் அடியேத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள். இட்டனும் அடியேத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள். கெட்ட நாள் இவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவேரி. கெட்ட நாள் இவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவேரி. வட்ட வாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டி கொடுமுடி. வட்ட வாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டி கொடுமுடி. நட்ட வாவுனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நட்ட வாவுனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஓவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல். ஓவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல். காவு நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவேரி. காவு நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் புனற் காவேரி.
தாவு தன் புனல் வந்தீழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. பாவு தன் புனல் வந்தீழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. நாவலா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நாவலா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பீரான் எந்தை தம்பீரான் என் பொன் மாமனே. எல்லையில் புகழ் எம்பீரான் எந்தை தம்பீரான் என் பொன் மாமனே. கல்லை உந்தி வலம் பொழிந்து இழிகாவிரி அதன் வாய்கரை. கல்லை உந்தி வலம் பொழிந்து இழிகாவிரி அதன் வாய்க்கரை. நல்லவ தொழுதேத்தும் சீர்கரையூரீர் பாண்டி கொடுமுடி. நல்லவ தொழுதேத்தும் சீர்கரையூரீர் பாண்டி கொடுமுடி. வல்ல வாவுனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. வல்ல வாவுனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. அஞ்சினார் கரன் ஆதி என்றடியேனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சினார் கரன் ஆதி என்றடி அடியேனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சல் என்றடி தொண்ட நேர்க்கு அருள் நல்கினாய் காழிகின்றதின். அஞ்சல் என்றடி தொண்ட நேர்க்கு அருள் நல்கினாய் காழிகின்றதின். பஞ்சின் மெல்லடி பாவை மார்ப குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. பஞ்சின் மெல்லடி பாவை மார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. நஞ்சனி கண்ட நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நஞ்சனி கண்ட நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
ஏடுவான் இளந்திங்கள் சூடினை என்பின் கொல்புலி தோளின்மேல். ஏடுவான் இளந்திங்கள் சூடினை என்பின் கொல்புலி தோளின்மேல். ஆடு பாம்பது அரை கசைத்த அழகனே அந்தன் காவிரி. ஆடு பாம்பது அரை கசைத்த அழகனே எந்தன் காவிரி. பாடு தன் புனல் வந்தீழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. பாடு தன் புனல் வந்தேழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. சேடனேயுனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சேடனேயுனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனன். விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனன். நெருங்கி வன்பொழில் சூழ்ந்தெழில் பேர நின்ற காவிரி கோட்டிடை. நெருங்கி வன்பொழில் சூழ்ந்தெழில் பேர நின்ற காவிரி கோட்டிடை. குறும்பை மென்முலை கோதை மார் குடைந்தாடும் பாண்டி கொடுமுடி. குறும்பை மென்முலை கோதை மார் உடைந்தாடு பாண்டி கொடுமுடி. விரும்ப நே உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. விரும்ப நே உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. செம்பொனிர் சடையாய் திரிபுரம் தீயழச்சிலை கோலினாய். செம்பொனிர் சடையாய் திரிபுரம் தீயழச்சிலை கோலினாய். வம்புலாங்குழலாலை பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிடை. வம்புலாங்குழலாலை பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிடை. கொம்பின் மேற்குயில் கூவ மயில் ஆடும் பாண்டி கொடுமுடி கொம்பின் மேற் குயில் கூவ மயிலாடும் பாண்டி கொடுமுடி நம்பனே உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமசிவாயவே. நம்பனே உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமசிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரானிந்தை தம்பிரானின் பொன் மாமணி என்று. சாரணன் தந்தை எம்பிரானிந்தை தம்பிரானின் பொன் மாமணி என்று. பேரே ஞாயிற கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். பேரே ஞாயிற கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். நாரணன் பிரம்மன் தொழுங்கரை ஊரீர் பாண்டி கொடுமுடி. நாரணன் பிரம்மன் தொழும் கரை ஊரீர் பாண்டி கொடுமுடி. காரணாவுனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமசிவாயவே. காரணாவுனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமசிவாயவே. கோணிய பிறை சூடியை கரை ஊரீர் பாண்டி கொடுமுடி. கோணிய பிறை சூடியை கரையூரீர் பாண்டி கொடுமுடி. பேணிய பெருமானை பிஞ்சக பித்தனை பிறப்பில்லியை. பேணிய பெருமானை பிஞ்சக பித்தனை பிறப்பில்லியை. வானுலாவரி வண்டரை கொன்றை தாரணை பட பாம்பரை. வானுலவரி வண்டரை கொன்றை தாரணை பட பாம்பரை. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம்.